Thalapathy வெல்ல யாராலையும் முடியாது.
அதுல வந்து கொஞ்சம் கடுமையா
இதுக்கு என்ன, அதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டா, உதாரணம் சொல்லணும்ல. இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு போகும்போது மக்களிடத்துல ஒரு சின்ன சலசலப்பும் கூட இல்லை. அமைதியான முறையில நாங்க வந்து ஆறு கோரிக்கைகளை வலியுறு சொல்லி ஓரணியில் tamilnadu இதுல வந்து நீங்க இணைங்க, கழக குடும்பத்தில் சேர்ந்துங்கன்னு கேட்கும்போது சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி ரெண்டு மூணு நாள்லயே எழுபது எண்பது லட்சம் தாண்டிட்டோம். நாங்க சில பக்கம் எதிர்ப்பலைகள் வந்தா என்னன்னு கேட்டா பிரச்சனை வந்தா ஜனங்க கொந்தளிப்பாங்க. சில பக்கம் ரோடு இல்லை, சில பக்கம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது. அதையெல்லாங்க கூட அவங்க எடுத்து சொல்லல. மனமகிழ்ச்சியோட வர வரவேற்றாங்க. மனமகிழ்ச்சியோட எந்த இடத்திலும் எந்த இடத்துலையும் வந்து ஒரு சலசலப்பு இல்லைங்கிறது அனைவருக்கும் தெரியும். கடந்த காலங்களில் ஒரு ஆட்சி எந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால மக்களை சந்திக்க போனாங்கன்னா அதிமுக ஆட்சியில் பார்த்துருப்பீங்க, மக்களை சந்திக்க போகும்போது குறுக்காட்டினாங்க, பிரச்சனை பண்ணாங்க. கடந்த காலங்களில் வந்து பண்ண முதல்ல பண்ணாங்க. ஆனா இந்த முறை இந்த நாட்டின் நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதனாக உலகத்திலேயே வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை, திறமையை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காரு. அவங்க வேணா என்ன சார் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன எந்த பாச்சா போட்டாலும் சைலண்டா மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வாக்களிப்பாங்க. அவரைத்தான் மீண்டும் ஆட்சியில் அமர வைப்பாங்க.
ஆனா முன்னாள் முதல்வர்
வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கிறது தான் அவருடைய.
அவங்க சொன்ன ஜனங்க அனுபவிச்சுட்டு இருக்க, அது ஒவ்வொரு கட்சிக்கு தொண்டர்கள் இருப்பாங்கல்ல, அந்த ஆள் கூட்டம் வருவாங்க. ரோட்டில் நானும் தான் நிறுத்தி எனக்கு கூட்டம் செய்யறேன்.
ஆ, முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி திருப்பூர் ப- பரப்புரையின் போது ஒரு என்ன சொல்றாரு?
அவர் உணர்வு அவர் அப்படி இருக்குது. அவர் எப்படியாவது வந்து மோடி காப்பாற்றணும், இல்லை மோடியும் அம்சம் காப்பாற்றாம விட்டாருன்னு வச்சுக்கோங்க, காணாம போயிடுவாரு. அதுக்காக சொல்லித்தாகணும். சிம்ம சொப்பனமா இருக்காரு, இந்திய நாட்டுக்கு வழிகாட்டியா இருக்காரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கத்தின் தலைவர்கள் பூராமே தலைவரை எதிர்நோக்கி உட்கார்ந்து இருக்காங்க. இந்திய கூட்டணி ஒருங்கிணைப்பதிலிருந்து எல்லா நிலையும் எடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாரும் சொன்னாங்க வராதுன்னு சொன்னாங்க. ஏன் திருப்பூரே தெற்கு தொகுதி வராது, டெபாசிட் போயிடும், அவினாசி வராது, பல்லடம் வராதுன்னு சொன்னாங்க. நிலைமை என்னாச்சு? தலைகீழ மாறி நின்று இரநூறு நூற்றி நாற்பது தொகுதியிலுமே ஜெயிச்சார். ஜெயிச்சுமா இல்லையா?
ஆனா இப்போ திருப்பூர் தெற்கு மற்றும் பல்லடத்துல எவ்வளவு பேர் சேர்ந்திருக்கோம்?
நீங்க ஜனங்கிட்ட கேளுங்க.
நீங்க சொல்ல
இல்ல இல்ல நீங்க ஜனங்கிட்ட கேளுங்க. ஜனங்கிட்ட கேட்டா தானே, நீ பாமர மக்கள்கிட்ட போய் கேளுங்க, என்ன அதிருப்தி இருக்குன்னு சொல்லுங்க. நான் சொன்ன பட்டியல் போட்டு நிறைய கொடுக்கணும், ஒரு வரியில் சொல்ல முடியாது. அது வேணா பட்டியல் போட்டு தொகுதி வாரியா சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து என்ன பண்ணணும், மாநகராட்சி நிதியிலிருந்து என்ன பண்ணணும், அதே மாதிரி வந்து தெற்கு தொகுதி பொறுத்த வரைக்கும் இருபத்தோரு வார்டு மேக்சிமம் மாநகராட்சி தல தலைமை தாங்கி அது நிற்கும். மாநகராட்சியில் தான் வந்து மாமன்ற உறுப்பினர், கவுன்சிலர் எல்லாமே நிகழ்ச்சி நடக்கும். சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் நாங்கள் வந்து அங்கன்வாடிகள், அந்த மாதிரி நிழற்குடைகள் இதெல்லாம் வரும் வருஷத்துக்கு மூணு கோடி கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு உண்டான பணிகளை வந்து முழுமையாக செஞ்சுருக்கிறோம். மாநகராட்சி பணிகள் நடந்துட்டு இருக்குது. அங்கங்கே சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் மக்கள் கூப்பிடுறாங்க, உடனே கூப்பிட்டு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். நாம பல்லடம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பூரா பஞ்சாயத்து திரு பல்லடம் நகராட்சியில் அதுக்குண்டான தலைவர் வந்து உண்டான பணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்தந்த பஞ்சாயத்து தலைவர்களை பூரா பாகுபாடு இல்லாமல் ஒரு சுயேட்சை கணக்கில் தான் வைப்பாங்க. அரசு வந்து எல்லா படங்களையும் ஒதுக்குச்சு, எல்லா பக்கம் பார்த்தா ரோடு போட்டிருப்பாங்க. நீ போட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நானூறு நான் அத்தனை கிராமங்களிலும் போய் பார்த்தீங்கன்னா ரோடு போட்டிருப்பாங்க. பேசுறதுக்கு என்ன வேணாலும் பேசிட்டு இருக்கலாம். அந்த பேசுறதுக்காக வந்து நம்ம வந்து பேசதான் செய்வோம். அதை போய் பெருசாக எடுத்துக்கிட்டு அது வந்து அடையாயி அப்படின்னு பேச முடியாது. கூட்டத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய தலைவர் வந்து அந்த கரெக்டாக அந்த நேரத்துக்கு வரும்போது வருவார். நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது கரெக்டாக மூணு மாவட்டத்துக்கு ஒரு கூட்டம் போட்டு அடித்தார், பார்த்துருப்பீங்க. இங்கே நம்ம அவிநாசி தொகுதியில் மூணு பெருந்துறை, திருப்பூர் பெருந்துறை அப்படி மூணு தொகுதிக்கு போட்டு கூட்டத்தை கூட்டினாரு. ஜனங்க ஈஸியாக வந்தாங்கல்ல. ஒரு காலத்தில் கூப்பிட்டா வரமாட்டாங்க, அதிருப்தி இருந்தா. எங்களை கூப்பிடல, உங்களை கூட எங்களோட சண்டை நடந்தது. வெகு பேர்த்து கூப்பிடும் போது வெகு பேர்த்துக்கு எங்களுக்கு தகவல் இல்லை. ஆனால் அதெல்லாம் மீறி எங்கள் தம்பி குறைஞ்சது.
ஆனா இப்ப நேற்று விஜய் என்ன பேசியிருக்காரு அந்த பிரச்சாரத்துல, திமுகவின் ரீல் அன்பு போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு.
ஒவ்வொரு அது அது வந்து அவர் வயசுக்கு தகுந்த பேச்சு இல்லை, ஒரு வயசுக்கு தகுந்த பேச்சு இல்லை.
நீங்க
அரசியலில் வந்ததை நாங்கள் வரவேற்கிறோம். அரசியலில் வந்து ஒரு களத்துக்கு வராங்கன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் தலைவர் வரவேற்பார். திமுக பண்பே வந்து நாங்கள் பதில் சொல்றது இல்லையே, தலைவர் வந்து அவருக்கு பதில் சொல்றது இல்லையே. எடப்பாடி தான் கட்சியை நினைக்கிறாரு, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. தலைவர் எந்த இடத்துலாச்சும் வந்து விஜய் தொட்டு பேசியிருக்காரா? எடப்பாடி மட்டும்தான் தொட்டு பேசியிருக்காரு.
போட்டியே tamilnadu ல வந்து எந்த காலத்துக்கு எடுத்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஓட்டு வாங்குதுன்னா எடப்பாடி தான்.
இப்போ திருப்பூர் நாற்பத்தி அஞ்சாயிரம் வார்டுல வந்து அரசு அதிகாரிகள் வந்து பணியாளர்கள் யாருக்கும் இது கொடுக்கறது இல்ல, நூத்தி ஐம்பது சாக்கடை இருக்கு, ரெண்டு துப்புரவு பணியாளர்கள் மட்டும் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் அவங்க வந்து குற்றச்சாட்டு சொல்றாங்க. அதிகாரிகள் யாருமே எங்களுக்கு பணியாளர்கள் தரதில்ல, டிச்சு எடுக்க முடியல, நிறைய பிரச்சனை இருக்கு, குப்பை எடுக்கிறதுக்கு வரலாம் ஆட்கள் தரதில்லைன்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
ரைட்டு சொல்லிட்டு போறாரு, வேலை நடந்துட்டு இருக்குது இல்லை. சட்டமன்ற உறுப்பினர் முறையில் இந்த பக்கம் போனில் வந்து ஜனங்க என்கிட்ட வருவாங்க, இந்த போனில் ஜனம் என்கிட்ட வருவாங்க. நான் ரெண்டு போன் வச்சிருக்கிறேன், ரெண்டு போன் வச்சிருக்கிறேன். ஜனங்க என்கிட்ட பேசுவாங்க. எந்த ஏரியாம்போம், நாற்பத்தஞ்சாவது வார்டு போவோம் வார்டும்பாங்க. உடனே சம்மந்தப்பட்ட ஏசிக்கு போடுவேன். அடுத்து கீழே இருக்கிற அதிகாரி போடுவேன், ஏசிக்கு போடுவேன். இந்த ஏரியாவில் வந்து தண்ணி வரலன்னு சொல்கிறாங்க, இந்த நம்பரை குறிச்சுக்குங்க. ஏசி குறிச்சுப்பாரு. ஏசி குறிச்சு முடிச்சதுக்கப்புறம் எங்கிட்ட பேசுகிற அந்த அம்மாட்ட சொல்லுவேன், இந்த அதிகாரி நம்பரை குறிச்சுக்கோ அப்படின்னு பண்ணுவான். அந்த அதிகாரி நம்பரை குறி, இவர் ஆறுக்குன்னு கேட்கு. அவர் தான் அந்த மண்டலத்துக்கு உண்டான ஒரு பதினஞ்சு வார்டுக்கு உண்டான ஆணையர், உதவி மாநகராட்சிக்கு உதவி ஆணையர். அவரு உங்களை கூப்பிடுவார், அவரு உங்களை கூப்பிடுவார். அவர் கூப்பிடலைன்னா நீங்க கூப்பிடுங்க, நீங்க கூப்பிட்டு எடுக்கலைன்னா நீங்க என்னை கூப்பிடுங்க. இது வரைக்கும் நான் வந்து அஞ்சு வருஷத்துல பண்ண போன் கால் பலாயிரம் இருக்கு, அத்தனைக்கு அட்டன் பண்ணி செஞ்சு கொடுத்துருக்காங்க. போன் கால் தான். அதனால வந்து செய்யலின்னு சொல்றங்கிற விஷயங்கள் வேற. நம்ம நான் சட்டமன்ற உறுப்பினர் முறையில் நான் வேலை வாங்கிட்டு இருக்கிறேன்.
குற்றச்சாட்டு சொன்னா அதிகாரிகள் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதிகாரிகள் ஏதாவது சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து அதிகாரிகளை வந்து ஒரு சில நீ நீங்களே போய் ஒரு வேலை நடக்காம இருந்திருக்கு, நீங்க போயிருப்பீங்க, அதிகாரி பிடிக்க முடியாம வந்திருக்கு, புரிஞ்சதா? ஏதோ ஒரு வேலை மாநகராட்சி ஆணையாளர் கொடுத்துருந்தாருன்னா அந்த அதிகாரி எங்க நிற்பான்? எங்க நிற்பான்? அவர் போற நேரத்துக்கு கமிஷனர் வந்து அந்த அதிகாரி வர சொல்லி இருப்பாரு. அந்த அதிகாரி வந்து அங்க போய் நிற்பாரு. நிற்கும் போது அங்க ஒரு மீட்டிங் போட்டு அதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அப்ப கிடைக்கும்னு சொல்ல சரி வராது இல்லை. அதிகாரிகள் மேல வந்து எந்த காலத்து நான் குற்றம் சாட்ட மாட்டேன். அவங்களுக்கும் சில வேலைப்பளுகள் வரும்போது வேலை வாங்குற விதத்துல வாங்கினா எல்லாமே எனக்கு நான் பண்ணிட்டு இருந்தேன். நான் மேயர் சேர்மனா இருந்தேன், மேயரா இருந்தேன். அப்ப அந்த நிர்வாகத்தில் இருக்கும்போது அதிகாரிகளை போறாம வேலை வாங்கிட்டு தான் இருந்தேன் நான்.
அதே மாதிரிதான் இப்போ அதிகாரி நான் வேலை வாங்கிட்டு இருக்கிறேன். மற்றவங்க சொல்றதுக்கு நான் வந்து அந்த அவங்க மேலே வந்து அவங்க குற்றச்சாட்டு நான் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. எனக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில் என் தொகுதிக்கு சொல்லக்கூடிய நாற்பத்தஞ்சாவது வார்டு என் தொகுதிக்கு உட்பட்டது. நான் வேலை வாங்கிட்டு இருக்கிறேன். குறிப்பாக எங்கள் பகுதி கழக செயலாளர் உசேன் வேலை செய்கிறார். அங்கே உசேனை மீறி இன்னும் ரெண்டு தோழர்கள் வந்து போட்டி போட்டு அந்த பகுதி பகுதி பிரச்சனை தீர்வு இருக்கிறாங்க.
லாஸ்டா ஒண்ணே ஒண்ணு, அதாவது இப்ப நீங்க எல்லா இடங்களுக்கும் போய் பார்த்திருப்பீங்க, கள நிலவரம் என்ன அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து விஜய் புதுசா வந்திருக்கிறதுனால அவருடைய ஓட்டு சதவீதம் என்னவா இருக்கும், திமுகவுடைய ஓட்டு சதவீதம் என்னவா இருக்கும்?
நான் அதெல்லாம் வந்து அவர் பிரிக்கிறவற்றை இந்த இடத்த பிரிக்கிறார். எங்களுக்கு லாபத்தை தான் கொடுக்குறார். நாங்களும் கலைஞரத்தில் எடுத்துட்டோம், சர்வே எடுத்துட்டோம். நான் தனியாக சர்வே எடுத்துட்டு இருக்கிறேன். நான் சர்வே எடுத்துட்டு இருக்கிறேன், அது போயிட்டு இருக்குது. எங்கள் டீம் கட்சி தலைமையோர் டீம் எடுத்துட்டு இருக்குது, நானும் எடுத்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அது நம்மளால் சைலண்டாக போயிட்டு இருக்கிறாங்க, ஜனங்கிட்ட விசாரிக்கிறாங்க, அதெல்லாம் போயிட்டு இருக்குது. அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் பற்றி பேசிட்டு இருக்காங்கல்ல, அதுலேயும் எல்லாம் அடிபட்டு போயிடுவாங்க. இலவசம் வேண்டாம், பஸ்ஸு வேண்டாம், பஸ்ஸை வந்து அதை பஸ்ஸில் ஏறி நின்று தான் அதை பற்றி பேசுகிறாங்க. பஸ்ஸில் ஏறி நின்று தான் அது பேசுகிறாங்க. பெண்கள் எல்லாம் பஸ்ஸு உள்ள ஒரு சில இடத்துல பஸ் வராமல் இருக்கலாம். நூறு சதம் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒரு தொண்ணூறு சதம் போயிட்டு இருக்கு, பத்து சதம் அங்கங்கே இருக்குதான் செய்யும். இப்போ ஆயிரம் ரூபாய் பற்றி முதல்ல போகும்போது அவங்களுக்கு என்ன தெரியும், எங்களுக்கெல்லாம் வள்ளிங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு தான் எங்களுக்கு கேட்டான். மக்களை சந்திக்கும் போது சாதாரண பாமர மக்கள், உயிர்த்தட்டு மக்கள் வரைக்கும் எங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் பணம் வரலையே, ஏன் நாங்கெல்லாம் வந்து ச thalapathy எங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னோம், மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசினா அதுக்கு தனியாகவும் லெட்டர் கொடுத்தோம், எழுத அனுப்பிச்சோம். இப்போ உங்களுடைய ஸ்டாலின் முகாம் வந்து எல்லாம் நடந்துட்டு இருக்குது. வாங்கின மனுவுக்கு பூரா ஒவ்வொரு ஏரியாவை வந்து அதிகாரி பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. உறுதியா ஆயிரம் வந்து ஆயிரம் இருக்கு, எச்சும் இருக்கலாம். ஆனா உறுதியா இன்னும் வந்து விடுபட்டு போன மக்களுக்கு கொடுக்கக்கூடிய முடிவோடு இந்த அரசாங்கம் இருக்குது. இவங்க வேணா ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கலாமா, இந்த ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்காக கொடுக்கல. அப்ப இவங்க வந்து ஆயிரம் ரூபாய் இல்லாம போய் பயந்துட்டு அவனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவ்வளவுதான் விஷயம்.
சமீப காலமா நிறைய இடங்கள்ல பெரிய பெரிய திருமணம் பண்ணிருக்காங்க.
திமுக
இல்லை, அது என்னன்னு எனக்கு கவனத்துக்கு வந்து அதை எனக்கு பார்க்கணும்.
இல்ல
ஆமா, எனக்கு அது கவனத்துக்கு வரல.
திருப்பூர்ல திமுக
இல்ல இல்ல புகார் மனு கொடுத்தா நடவடிக்கை எடுப்பீங்களா?
நீங்க
உங்க நீங்க உங்க சார்பா என்ன செய்ய முடியுமா செய்ய
அது அதிகாரம் நீங்க அது கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல எந்த நிலையில எங்க கட்டியிருக்காங்க, நம்ம என் தொகுதிக்கு உட்பட்டு எங்க இருந்து கொடுங்க, நான் அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியர் பேசுறேன். அது எங்கேன்னு கொடுங்க, மாவட்ட ஆட்சியர் பேசுறேன். யார் பண்ணாங்க, எந்த அடிப்படையில் பண்ணாங்க, அது பூரா வந்து நான் சர்வே பண்ணிட்டு ஆர்ஐ கீழே அடியிலிருந்து போகல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜானுக்கு தெரியாது இல்லை, அதான் பா பார்ப்போம் நம்ம.
திமுக தலைமையில திருப்பூர்ல ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதுல தொழில்துறை ஆதரவு கொடுத்தாங்க. ஆனா அது அப்படி ஆதரவு கொடுத்துட கூடாதுன்ட்டு பாஜக சார்பில் தொழில்துறையினருக்கு விளக்கம் கேட்டு கடிதம்
அது கொடுத்துட்டு போறாங்க. அந்த கட்சி ஒவ்வொரு கட்சி ஒரு மாதிரி இருக்குதான்னு செய்வான். அவன் அவன் நீ ஒரு உணவு நீ வந்து ஈஸ்வரன் கோயிலுக்கு வந்து நீ இதுல போய் இப்படி போனா பக்கம்னு சொல்ற, தம்பி வந்து இல்ல இல்ல மாநகராட்சி வழியே போய் போனா தான் நல்லா இருக்குன்னு சொல்றாரு. இதுல போச்சுன்னா கோயிலுக்கு போனா புறவழின்னு சொல்லிடுவாங்க. இங்க இப்படி திரும்பினோம்னா ச- சாய்பாபா கோயில் இதுல திரும்பினா நீ சொல்ற, தம்பி எனக்கு அப்படி போக கூடாதுங்க, மெயின் ரோட்ல போய் இப்படி போய் சாய்பாபாவுக்கு போனா தான் சரியா இருக்கு. இது வினய அது அது என்ன இருக்குது? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நிலைப்பாடு, ஒரு இயக்கத்துக்கு ஒரு நிலைப்பாடு. அந்த இயக்கத்து நிலைப்பாடு அவங்க பண்றாங்க. நம்ம அதை போ அதை போ அதுக்கு போய் பதில் கொள்ள அவசியம் கிடையாது. எங்க கட்சி எங்க தலைமை அறிவிச்சது, அஹ் தளப thalapathy கூப்பிட்டாரு, சொன்னாரு, நட சொன்னாரு. கொளுத்துற வெயிலையும் வந்து நின்னாங்க. முன்ன பின்ன வரும்போது வெயில் அடிக்கும்போது ஒதுங்கி போயிருக்கு. ஆனா கொளுத்துற வெயிலையுமே வந்து திருப்பூரையும் ஸ்தம்பிக்க வச்சாங்க. கிட்டத்தட்ட சுத்தி எல்லா பக்கமும் நின்று போச்சு. அதோடைய உணர்வு வந்து இந்தியா முழுவதுக்கும் பிரதிபலிச்சிருக்குது. இந்திய முழுமைக்கு இருக்க ஏற்றுமதியாளர்களுக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் எடுத்த முடிவு என்பது சொன்னதை நாங்க ஒருங்கிணைச்சு பண்ணி வெற்றிகரமா அந்த தொழிலை பாதுகாக்கிறதுக்கு உண்டான முடிவு கூட இந்த அரசு நின்றது. அதுக்கு இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடு அதுல வெற்றி அடைஞ்சதுக்கு நான் அந்த மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறேன். அவங்க சொல்ற பதிலுக்கு நான் பதில் கொடுத்துருக்க முடியாது.
ஓகே.
நன்றி.